மருத்துவர் பாலாஜி பையன் அவர்களுடைய கண்டன உரைக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக அறிவிப்புக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் சாட்டை சரவணன் அவர்களை சவுதிகளை உங்களுடைய கண்டன உரை என்னும் சாட்டையால் அடித்து துவேசம் செய்யுமாறு போராட்டக்குழுவின் சார்பாக அழைக்கின்றோம். அதற்கு முன்பாக சிறிய ஒரு அறிவிப்பு நடைபெறும் இன்ஷா அல்லாஹ்.
கடந்த 8 நாட்களாக நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தின் வாயிலாக திராவிட கட்சிகளுடைய வார்டு கவுன்சிலர்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டிருந்தது. அதில் 3 வார்டு கவுன்சிலர்கள் நமக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்க இந்த போராட்டத்திற்கு. சகோதரர் எஸ்.எச். அஸ்லம் அவர்கள் காணொலி மூலமாக ஆதரவு தருவதாக காலையில செய்தி சொல்லியிருக்காங்க. நான் அதுக்குரிய காணொலி இன்னும் வரல. அதனால இன்னைக்கு நேற்று அறிவித்தது, இன்னைக்கு நம்ம அந்த தீர்மானத்தை வார்டு கவுன்சிலுக்கு எதிராக அந்த தீர்மானத்தை நம்ம வாசிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்று விட்டுட்டு நாளைக்கு அந்த செய்தியை, அந்த தீர்மானத்தை வாசிப்போம். அதுதான் இதனுடைய அறிவிப்பு. இன்று இரவு வரை அவர்களுக்கான ஒரு வாய்ப்பு, தங்களுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இந்த மக்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் வரலாறு மன்னிக்க முடியாத அளவிற்கு அவர்களுக்கான தீர்மானத்தை இந்த போராட்ட குழு வாசிக்கும் என்பதை எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன்.
கல்வி நிலையங்களை இழுத்து மூடுவதற்கான வேலையை இந்த நகராட்சி அலுவலர்கள் செய்கிறார்கள் என்று எல்லோரும் சொல்றோம். நகராட்சியை மட்டும்தான் குறை சொல்ல வேண்டுமா? நகராட்சிக்கு இது தெரியுமா தெரியாதா? 1946ல இது நகராட்சிக்கு ஒப்படைத்தது. முதல்ல 1946க்கு முன்பாக இந்த இடம் யாருக்கு சொந்தமாக இருந்தது? இந்த கேள்வியை நகராட்சி நிர்வாகத்திடம் நாங்கள் கேட்கிறோம். நீங்கள் இந்திய அரசு, ஒன்றிய அரசு என்று நிர்ணயிக்கப்பட்ட பிறகு, மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு, இந்த மாநகராட்சிகள் நகராட்சிகள் பிரிக்கப்பட்ட பிறகுதான் இந்த இடம் நகராட்சிக்கு சொந்தம். அதுக்கு முன்னாடி இருந்து என் பாட்டனும் கூட்டனும் உழைத்த நிலத்தை இந்த அரசாங்கம் கையில் எடுத்துருச்சு. சரி, போயிட்டு போது விட்டாச்சு. 1973ல இருந்து இந்த நிலத்தை நாங்கள் பள்ளிக்கூடங்களுக்காக லீஸ் எடுக்கிறோம். இதைத்தான் அந்த ட்ரஸ்ட் எடுத்திருக்கு. அதுவும் தனிப்பட்ட ஒருவருடைய சொத்தாகவோ அல்லது தனிப்பட்ட ஒருவருடைய பங்காகவோ இல்ல, அது மக்கள் சேர்ந்து ஒரு ட்ரஸ்டை ஆரம்பித்து அதிலே எஜுகேஷன் ட்ரஸ்ட் என்று போட்டு அதுலதான் இந்த பள்ளிக்கூடம் நடந்துட்டு இருக்கு. இந்த பள்ளிக்கூடத்தை இப்ப இழுத்து மூட வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு? பள்ளிக்கூடம் நடக்கலையா? இல்ல பள்ளிக்கூடத்துடைய கல்வி தரம் இல்லையா? ஏதாவது ஒரு கேள்விக்கு நகராட்சி அதிகாரிகளோ இந்த அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம், அதுவும் ஐயா மு.க. ஸ்டாலின், இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கல்வி அறிவை போதித்தது நாங்க தான். கலைஞர் கருணாநிதி மட்டும் இல்லைன்னா, அண்ணா மட்டும் இல்லைன்னா, பெரியார் மட்டும் இல்லைன்னா படிப்பறிவு வந்திருக்கலாம் என்று மாறுவதற்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் படிக்கிற பள்ளிக்கூடத்தை இடிக்கணும்னு நினைக்கிறீங்க. இந்த விட ஒரு பிச்சைக்காரத்தனம், இதை விட ஒரு மல்லவாரித்தனம் இந்த அரசாங்கம் வேணுமா? படிக்கிற கல்வியை முடிவு எவ்வளவு படிக்க வைப்ப? அரசுடைய பள்ளிக்கூடம் இருக்குது, தரமா இருக்கா? ஏய், உன்னுடைய கட்சியில உன்னுடைய நகர்மன்ற செயலாளர் அவருடைய பையனை இந்த பள்ளிக்கூடம் தான் படிக்கிறான். ஒரு அரசு பள்ளிக்கூடம் அவ்வளவு தரமற்றது இருக்குன்னா காரணம் இந்த ஆட்சியாளர்கள். இந்த நிலத்தை எப்படியாவது புடுங்கணும். 2009 இருந்து ஒருத்தர் திட்டமிட்டு வேலை செய்யறார். அது ஒரு ஊருக்குள்ள சிறுத்தையே வராது. இந்த மாதிரி ஊருல சிறுத்தை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த பூச்சாண்டி காட்டினா ஒருத்தர் வந்து காட்டுவாங்கல்ல, சிறுத்தை வருது என்கிட்ட வந்து நான் பாதுகாப்பா பாத்துவேன். முதல்ல பாதுகாப்பா இருக்க வேண்டியது பின்னாடி தெருவில் இருக்கிறவங்க வந்து நீங்களும் எல்லோரும் பாதுகாப்பா இருக்கணும். ஏன்னா இவங்க எப்படி சொன்னாங்க, பிஜேபி உள்ள வந்துரும், பிஜேபி உள்ள வந்துரும், பிஜேபி எப்படிலாம் வரும்? நீங்க தான் திராவிட மாடல் நிக்கிறீங்களே. கலெக்டர் ஐயா இந்த பின்னாடி இருக்காங்க என்ன அது பேரு என்ன, ராம குணசேகரன். அவர் இருக்கிற பிஜேபி எப்படி வரும்? பிஜேபி வந்து ஆட்டோ போட வேண்டியதில்லை, அவரே இந்த இடத்தை ஆட்டோ போட்டு போயிடுவாங்க. அதுக்காக தான் 2009 இருந்து தொடர்ச்சியா இந்த இடத்தை குறி வைக்கிறாங்க. 2009 வழக்கு தொடுக்கப்படுது. மாவட்ட ஆட்சியர் வர்றாங்க. மாவட்ட ஆட்சியர், தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் நேரில் வந்து ஆய்வு பண்ணி கல்வியினுடைய தரத்தை இங்க சரியாக கொடுக்குறாங்க, இந்த பள்ளிக்கூடம் நடத்துவதற்கு நான் அங்கீகாரம் கொடுத்தேன்னு 99 வருஷம் போட்ட மீன்ஸ அந்த மாவட்ட ஆட்சியர் சரின்னு ஒப்புதல் கொடுத்துட்டு போறாரு. அதுக்கப்புறம் 2015 ஒரு வழக்கு தொடுக்கப்படுது, 19 ஒரு வழக்கு தொடுக்கப்படுது. இப்ப இங்க ஒட்டியிருக்கிறாங்கல்ல அறிவிப்பு ஆணை, அதுல ஒரு 7 பக்கம் அறிவிப்பு ஆணை ஒட்டியிருக்கிறாங்கல்ல, அதுக்கு முன்னாடி 2019 நீதிமன்றத்தில் கொடுத்த அந்த நகரை ஏன் ஒட்டல? 559/2021 அந்த வழக்கினுடைய தீர்ப்பு ஆணையை அரசாங்கம் ஏன் ஒட்டல? ஒட்ட மாட்டான். ஏன்னா வண்டவாளம் தண்டவாளத்தை ஏறும். ஸ்டேட்டஸ் கோ கேட்டு ட்ரஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸ்டேட்டஸ் கோ என்ன தெரியுங்களா? இந்த இடத்தை அப்படியே இருக்கட்டும், யாரும் இந்த இடத்திற்குள் எதுவும் செய்யக்கூடாது. அதாவது கட்டடம் கட்டுறதுக்கோ இங்க இருக்கிற கட்டடத்தை இடிப்பதற்கோ யாருக்கும் உரிமை இல்லைன்னு ஸ்டேட்டஸ் கோ வழக்கு கேட்டு நீதிமன்றத்தில் கொடுக்குறாங்க. நீதிபதி என்ன சொல்றாரு? 2019 போட்ட வழக்குல 21 தீர்ப்பாகுது, அதை கீழமை நீதிமன்றத்தை போய் நீங்க கேட்டுக்கங்க, அது வரைக்கும் இந்த கட்டடம் அப்படியே இருக்கட்டும், அதே ஸ்டேட்டஸ் கோ மெயின்டெனன்ஸ் தான் இப்பயும் இந்த நீதிமன்றம் மதுரை கிளையினுடைய நீதிமன்றம் கொடுத்திருக்கு. அதுக்கு நடுவுல மேல்முறையீடு போனதுக்கு 90 நாள் கால அவகாசம், மேல்முறையீடு வழக்கு போனதுக்கு 90 நாள் கால அவகாசம் கொடுத்துட்டு நீதிமன்றம் கொடுத்திருக்கு.
நகராட்சிக்கு இது தெரியும், தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு தெரியும். ஆனாலும் இந்த 7 மணிக்கு மேல திருட்டு வேலை பார்க்கிற திராவிடர் கூட்டம் வந்து அவசர அவசரமா இந்த கேட்டை பூட்டி உடனடியா இடிக்கணும். அவ்வளவு ஏண்டா உங்களுக்கு இந்த இடத்தின் மீது அவ்வளவு பற்று? இவங்க மட்டும் ஆக்கிரமிப்பு இது வந்து நகராட்சி இடம், இது ஆக்கிரமிப்பு இருக்குங்கிற 99 வருஷம் லீஸுக்கு போட்டு கொடுத்தது யாரு? கலைஞர் கருணாநிதி தானே. அவருடைய ஆட்சி காலத்துக்கு பிறகு இந்த இடம் லீஸுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப லீஸுக்கு கொடுக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? லீஸுக்கு கொடுத்ததும் திமுக, இன்னைக்கு லீஸை கேன்சல் பண்ணது திமுக, நாளைக்கு இந்த இடத்த ஆட்டோ போறது திமுக. இந்த நகராட்சி ஆளுநர் நாங்க கேட்கிறோம், சுத்தி எத்தனையோ ஏரி குளங்கள் இருக்குது, சுத்தி எவ்வளவோ புறம்போக்கு நிலங்கள் இருக்குது. அந்த புறம்போக்கு நிலங்களை சில புறம்போக்குகள் ஆட்டோ போட்டு வச்சிருந்தா அதெல்லாம் கொடுக்க முடியாத, புடுங்க முடியாத புறம்போக்குகள் இந்த பள்ளிக்கூட நிலத்தை ஏன் புடுங்கணும்னு நினைக்கிற? இது யாருடைய தவறு இருக்கு? எவ்வளவு இடம் இருக்கு? அரசாங்கத்துக்கு மேல இடம் இல்லையா? கேட்டா கலைஞருடைய அறிவுசார் மையத்தை இங்க கொண்டு நடத்த போறாங்க. முதல்ல கலைஞர் ஐயா திமுக இருக்கிற யாருக்காவது அறிவுன்றது இருந்துச்சுன்னா பள்ளிக்கூடத்தை இடிச்சுட்டு அங்க அறிவுசார் மையம் கட்டணும்னு நினைச்சிருப்பானா? நினைக்க பேரே இருக்கும் அவனுக்கு. அவனுக்கு தான் அறிவு இல்லையே. அது எப்படிப்பட்டவன்னா ஊரு முழுக்க இடம் இருக்கும், அங்க வைக்க மாட்டான், கடலுக்குள்ள போய் பேராசிரியர் வைப்பான். ஏன்னா அது மூளை முழுக்க அறிவாலயத்தை அடங்க வச்சுட்டான். அவன்கிட்ட இல்ல. இப்ப அண்ணன் ராம இருக்காருல்ல குலசேகர, அவரை திட்டி போயிடல, அவர் மூளையை கழட்டி கொண்டு போய் அறிவாலயத்தை அடகு வச்சு கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேல ஆச்சு. அது கழட்டி எடுத்து வர முடியாத வேலை, அதெல்லாம் அவருக்கு தெரியாது. பள்ளிக்கூடத்தை இடிச்சுட்டா என்ன நடக்கும்? இங்க இருக்கிற மக்களுக்கு கல்வியை யார் கொடுப்பா? பள்ளிக்கூடம் தரம் இல்லைன்னா சொல்லு, நாங்க இருந்து போறோம்னு சொல்றாங்க. அதையுமே அவரால் சொல்ல முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட 1800 மாணவர்கள் இங்க படிக்கிறாங்க. இந்த 1800 மாணவர்களுக்கு யார் பதில் சொல்வார்? அவருடைய எதிர்காலத்துக்கு யாரு பதில் சொல்ல முடியும்? இந்த அரசாங்கம் வீடு கொடுத்தாலோ நஷ்டம் கொடுத்தாலோ அவருடைய கல்வி தேர்வு முடியுமா? அவரை படிக்க முடியுமா? அவருடைய கல்வி கெட்டு போயிடும். இது எல்லாம் தெரிஞ்சு திட்டமிட்டு இந்த வேலையை செய்யறாங்க. இதை கேட்டா இவங்க சொல்லுவாங்க, இதை எல்லாம் பேசி போயிடுவாங்க, கலந்து போயிடுவாங்க. நீங்கள் இப்ப அண்ணன் ஒருத்தர் கேட்டார்ல, இங்க இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்கள், இங்க இருக்கக்கூடிய நகர்மன்ற உறுப்பினர்கள், நீங்க முதல்ல கலந்து போகணும். உங்க இடம் பறி போகும்போது என்ன பண்ண முடியும்? அரசாங்கம் கேட்டதை நான் கொடுக்கிறேன். ஏன் அரசாங்கத்துக்கு இது இந்த கட்சி சொல்றாங்க, என்னுடைய இடம் ஈஸியாக இருக்கு, இதை விட அதிக இடம் நாங்க தர்றோம், அந்த இடத்துல சொல்றாங்க. ஏன் இந்த அரசாங்கம் மறுக்குது, ஏன் முடியாதுங்கிறது? காரணம் அவர்களுக்கு வைத்தறிச்சல். இங்க எப்படி இவங்க வாழலாம், எப்படி இவர்கள் படிக்கலாம், நம்ம கேட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்களே. முதல்ல இதை உருவாக்குறது பூங்காவுக்கு. நீ பூங்காவை கட்டி இருந்தா ஏன் பள்ளிக்கூடம் வரப்போகுது? நீ பூங்கா கட்டல, உன்னுடைய நிர்வாகம் சரியில்லை, நீ இங்க கல்வியை சரியா கொடுக்கல, அதனால பள்ளிக்கூடம் கட்டி இங்க இருக்கிற மாணவர்களுக்கு கல்வியை கொடுக்குறாங்க. இதை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள். ஏன்னா அரசு நடத்துற எதுவுமே இங்க தரமா இல்ல. அதைத்தான் நாங்க திருப்பி திருப்பி வலியுறுத்தோம். அரசு தரமாக இல்லாத தரம் பெற்றவர்கள் கையில இந்த ஆட்சி போறதுனாலதான் இன்னைக்கு தெருவில் உட்கார்ந்து நாம போராடக்கூடிய நிலைமை. இது இங்க ஒன்று இருக்குதா? இல்ல, தமிழ்நாடு முழுக்க திட்டமிட்டு தேடி கண்டுபிடிச்சு இஸ்லாமியர்கள் குடியிருப்பு எங்க இருக்கிறோ, இஸ்லாமியர்கள் வாழ்விடம் எங்க இருக்கிறோ, இஸ்லாமியர்கள் நிலைகள் எங்க இருக்கோ, இது பறிச்சுட்டு இருக்காங்க. இப்ப இல்ல, டேட்டா வைஸ் பீரியாடிக்கல் வைஸ் 2009ல இருந்து நீதிமன்றத்தில் இஸ்லாமிய வக்ஃப் போர்டு வாரியம் போட்ட வழக்கு எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. 2009ல இருந்து 11 வரைக்கும் கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலத்துல அதிக இடங்கள் பறிவு இருக்கு. இப்ப 2021ல இருந்து 24க்குள்ள இந்த 3 ஆண்டு காலத்துல பல இடங்கள் பறிவு இருக்கு. நேரடி சாட்சியமா நானே சொல்றேன், திருச்சியில அனார்பாக்கு தர்காத ஒரு இடம், வக்ஃப் வாரியத்துக்கு சொந்தமான இடம். அந்த இடத்துல ஆளுங்கட்சியினுடைய ஆதரவாளர்கள் 2 பேரும் டென்ட் போட்டு உட்கார்ந்துருக்கான். அந்த இடத்துல எதுவும் செய்யக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இன்னைக்கு எப்படி இந்த ஆர்ச்சை இடிச்சாலோ அதே போலதான் 3 மாசம் முன்னாடி திருச்சியில அனார்பாக்கு தர்காவை இடிச்சு தரமட்டமாக்கலாம். இந்த ஆட்சியாளர் சிறுபான்மையின மக்களுக்கு பாதுகாப்பு பேசுற திராவிட மாடல் திமுக ஐயா கலைஞர் கருணாநிதி அவருடைய நண்பு சிண்டுகள் ஐயா உதயநிதி ஸ்டாலின் யாராவது இதுவரை வாய் திறந்து பேசியிருப்பாங்க? ஏமாத்துவான். உங்களுக்கு பாதுகாப்பு நாங்க தாங்க, நாங்க இல்லைன்னா பிஜேபி உள்ள வந்துரும், நாங்க இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? இப்ப பாபர் மசூதி கோயில் பாபர் மசூதி இடிச்சுட்டு ராமர் கோயில் கட்டுறாங்க. அதுக்கு இங்க இருக்கிற ஆட்சியாளர் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இங்க இருந்து பஸ் பயணம் மேற்கொள்றாங்க, கொடுத்து விடுறாங்க. நமக்கு பாதுகாப்பா இருப்பாங்கன்னு நினைச்சு நீங்க வாக்களிச்சாங்க. செஞ்சி மஸ்தான் என்ன பண்றாரு? ராமர் கோயில் வந்து காசு கொடுத்துக்கிட்டு அவர் வந்து வாழ்த்திக்கிட்டு இருக்காரு. மிச்சம் திங்கிறவரா இருக்கிறாரு. மிச்சம் திங்கிறவங்க போய் அமைச்சர்கள் கொடுத்து வச்சிருக்காங்க. நம்ம செஞ்சி மஸ்தான் நமக்காக களத்தை இறங்க வேண்டியது. வருவாரா நாளைக்கு? வரமாட்டாரு. ஏன்னா ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக போயிடும். தான் சொந்த கட்சிக்குள்ள பகச்சிக்க முடியாது. சொந்த கட்சிக்குள்ள சொந்த கொள்கைக்குள்ள உங்களால் இஸ்லாமியர்களுக்கு இங்க இருக்க சிறுபான்மையினருக்கு நீங்க சொல்றீங்கல்ல, அவங்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்க வக்கு இல்லைன்னா எந்த கட்சியில ஏற்றி கட்டிட்டு மாணவர் ரோசத்துல இருக்கீங்க? எதுக்கு வேட்டி கட்டுற அவுட் பத்தி ஒரு உரிமையை பெற்றுக் கொடுக்க முடியல. இதை நாங்கள் நாம் தமிழர் கட்சி இப்போது விட்டுட்டு போவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. இந்த பள்ளிக்கூடத்தை இடிப்பதும் ஒன்றுதான், அந்த பாபர் மசூதியை இடிப்பதும் ஒன்றுதான். இது ரெண்டு ஒன்றுதான். எந்த இடத்தை தொட்ட இந்த ஆட்சி அதிகாரத்தை ஒரு நாள் தமிழ் ஆட்சி கீழே போடுவோம். எல்லோரும் மேலே இருப்பாங்க நினைச்சாங்க. உங்களுடைய அதிகாரம் என்பது இன்னும் 2 ஆண்டு காலத்துக்கு, அதுக்கப்புறம் மறுபடியும் ஆட்சி விட்டு கீழே வர ஐயா ஸ்டாலின் தெருவுக்குள்ள மறுபடியும் வரணும், உதயநிதி ஸ்டாலின் தெருவுக்குள்ள வரணும். எங்க அண்ணன் ராம, அது பேரு என்ன? அது பேரே வரமாட்டேங்குது. ராமன் பேரு
أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن
மதம் இருக்க திமுகவுடைய உடன்பிறப்புகள், எங்களுடைய அண்ணன் தம்பிகள் எல்லாரும் இங்க இருக்கிறவங்க தான், இந்த மண்ணில் வாழ்ந்தவர்கள் தான். உங்களுக்கு நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம், நீங்கள் மறுபடியும் தேர்தல் களத்தில் இந்த மக்கள்கிட்ட வாக்கு கேட்டு நீங்கள் வர வேண்டிய சூழ்நிலை வரும். ராம குணசேகரன் அவர்களுடைய குடும்பம் நாளைக்கு இந்த தலைமுறை பிள்ளைகள் இங்கதான் வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால குணமா சொல்றோம் அந்த ராம குணசேகரன் அவர்களே, இந்த வேலையை விட்டுட்டு இந்த பள்ளியை பள்ளிக்கூட நிர்வாகத்தில் ஒப்படைப்பதற்கு அரசாங்கமே இந்த வேலையை செய்தால் எங்களுக்கு வேலை மிச்சம். இல்லைன்னா நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டுவோம். நீதியில கடைசி ஒரே ஒரு சரியான நீதி எங்கு கிடைக்குமோ அந்த நீதியை பற்றி இந்த பள்ளிக்கூடத்தை மறுபடியும் திறப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.